பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bhagavathi Arun. BusinessModelCanvas இதோட மூணாவது கட்டம், மூணாவது ஃப்ரேம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம பிஸ்னஸை எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி போயிருக்கோம். முதல்ல பார்த்தது வந்து கஸ்டமர் செக்மெண்ட். அதில் டெமோகிராஃபி, சைக்கோகிராஃபி, இன்ட்ரெஸ்ட், பிஹேவியர். இது எதுக்கு பார்க்குறோன்னா நம்ம யாரை டார்கெட் ஆடியன்ஸாக செட் பண்ண போகிறோம், ஸோ அவங்களுக்கு எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக தான் கஸ்டமர் செக்மெண்ட். ரெண்டாவது வந்து இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா ValueProposition. அந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம எவ்வளோ வேல்யூ கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். மூணாவதாக இவங்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, எந்த சேனல் வழியாக இவங்களெல்லாம் ரீச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Channels, அதாவது ஃபேஸ்புக்கா, இன்ஸ்டாகிராமா, இமெயிலா, ஃபோன்லையா, டைரக்டாவா, இல்லை ஒரு ஒரு எல்இடி வால் மூலமாவா, இல்லை ப்ரௌச்சர் மூலமாவா, இப்படி எது மூலமாக நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கறது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வழக்கம் போகிற நம்ம ஒரு கதையில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதே மாதிரி இதுக்கும் ஒரு கதை வச்சுக்கலாம். ஸோ ஒரு பிரபலமாக இன்றைக்கி பயங்கர பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஆன்லைன் நிறுவனம், இன்டர்நேஷ்னல் அளவில் கலக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆரம்பத்தில் ஒரு லைப்ரரி மாதிரி தான் வச்சு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஒரு லைப்ரரி என்ன பண்ணாங்க, யாராவது கேட்டாங்க அப்படின்னா அதை வந்து கொண்டு போய் கொடுக்குறதும், அதை கொண்டு போய் வாங்கிட்டு வர்றதும், நேர டேரெக்டாக கேட்டாங்கன்னா டேரெக்டாக ஆட்களை வச்சும் பண்ணுவாங்க. இப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அதிலேருந்து அவங்களுக்கு வேறு ஒரு துறை வந்து தெரியுது. நம்ம ஏன் வந்து ஆன்லைன் மூலமாகவே எல்லா பொருட்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதை அவங்க எடுத்தாங்க. சரியாக வந்து என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா ப்ரமோஷன் பண்ண ஆரம்பித்தாங்க. சமூக ஊடகங்கள் மூலமாக பயங்கரமாக ப்ரமோஷன் பண்ணாங்க. சோஷியல் மீடியாவில், டிஜிட்டலாக அவங்க வெப்சைட்ஸுக்குன்னு ஒரு பிராண்டு பேரை உருவாக்கி இவங்க கிட்ட ஆன்லைனில் வாங்கினாலே போதும், இவங்க எல்லா சர்வீஸும் சரியாக கொடுத்துருவாங்க, பணமும் கம்மியாக இருக்கும், நம்ம டைரெக்டாக போய் வாங்குறத விட இவங்க கிட்ட பணம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ப வச்சாங்க. ஆனால் அவங்க எந்த தளத்தை பயன்படுத்துனாங்க? ஆன்லைன். அதாவது Channels அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம இங்கே என்ன முடிவு பண்ணோம்னா டிஜிட்டல் ப்ரெசன்ஸ், டிஜிட்டலாக அவங்க உள்ளே வந்துட்டாங்க. ஸோ ஒரு பெரிய சக்ஸஸ் ஆனாங்க. இதே ஒரு இன்னொரு ஒரு பக்கத்தை பார்க்கலாமே. ஒரு டயர் த்ரீ மாதிரி ஒரு சிட்டியில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா, இதே மாதிரி அவர் கடை வச்சுருக்கிறாரு. ஆன்லைனில் நிறைய தடவை ப்ரமோஷன் பண்ணி பார்க்குறாரு. அது அந்தளவுக்கு கை கொடுக்கல.
அவர் புரிஞ்சுக்கிறாம விட்டு போனது என்ன விஷயம் அப்படின்னா, அந்த ஊரில் எதை வந்து எந்த சேனல் கண் கொடு கை கொடுக்கும் அப்படிங்கிறது. எக்ஸாம்பிளுக்கு அந்த ஊரில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஒரு வால் போஸ்டர் நல்லா போயிருக்கலாம், அல்லது வந்து ப்ரௌச்சர் நல்லா போயிருக்கலாம் அப்படிங்கிறத அவர் யோசிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அவர் யோசிச்சார், நம்ம ஏன் வால் போஸ்டர் மூலமாக இங்கே ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு. வால் போஸ்டர் ஒட்ட ஆரம்பித்தார். முதல் வால் போஸ்டரில் சக்ஸஸ் ஆகலை, அவர் ஒட்டின ஏழாவது வால் போஸ்டர்லேருந்து சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சது. ஸோ எந்த சேனல் எதுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு கதைகள்ல இருந்து நம்ம எந்த லொக்கேஷன், அதாவது எந்த ஊரில் எந்த சிட்டியில் இருக்கோம், அந்த சிட்டியில் எது நமக்கு ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரியணும். அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு நம்ம வந்து அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த பொருளை எப்படிலாம் சேர்க்கலாம்? போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக சேர்க்கலாம், ப்ரைவேட் கொரியர் மூலமாக சேர்க்கலாம், இல்லை லாரி செட் மூலமாக சேர்க்கலாம், இல்லை நம்மளே ஒரு வெஹிக்கிள் வச்சு டெலிவரி பண்ணலாம். ஸோ அதுவும் கூட ஒரு ஒரு Channels தானே. ஸோ ஒரு சேனல்னு நம்ம முடிவு பண்ணிட்டா வாடிக்கையாளரை எப்படி நம்ம ரீச் பண்ண போகிறோங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவாக அழகாக ஹேண்டில் பண்ணோம்னா நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இது எல்லாமே முன்னக்கூட்டியே தீர்மானம் பண்ணணும். கட்டாயம் வெற்றி அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்த டாபிக் வந்து பிஎம்சியோட மூணாவது டாபிக். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு பயனுள்ள தகவலை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அருமையான ஒரு பிஎம்சி சீரியஸான நாலாவது பகுதியை நம்ம வந்து பார்க்கலாம். நாலாவது பகுதியில் இன்னும் சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை பார்க்க வரேன். பிஸ்னஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் பகவதி அருண்.